Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். மற்ற ஷாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கேஷனலாக அண்ட் ஃபெஸ்டிவல் டைம்ல தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் போடுவாங்க. நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க இயர் ஃபுல்லாக உங்களுக்கு ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ தாங்க. பார்க்க அப்படியே ஒரு சில்க் சாரீ மாதிரி இருக்கு இல்லையா? இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி இருபத்தி மூணு ரூபாய் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு காட்டப்படுற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ கம்மியான ப்ரைஸுங்க. ஸோ இந்த சாரியை நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ கம்மியான ப்ரைஸ், பட் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. கலர்ஃபுல்லான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் தாராளமாக நீங்கள் ஒரு வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆர் ஹனி கலர் அப்படி மாதிரி சொல்லலாம். அண்ட் பல்லு ஒரு மாதிரி டார்க் ப்ளூ அண்ட் வயலட் சேர்ந்த மாதிரி பார்டர் அண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ அப்படின்னு சொல்லலாம். எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களும் வேர் பண்ணக்கூடிய சாரீ தாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட்டில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ரெட் வித் ப்ளூ காம்போல பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபெஸ்டிவ் வேர் ஒரு ஃபங்க்ஷனல் வேராக யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளூவில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ண மாதிரி பல்லு அண்ட் பாடி ஃபுல்லாக ஒரு செல்ஃப் டிசைன் கூட இருக்குது. அதை தவிர உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்னில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. வெறும் சிக்ஸ் டுவெண்ட்டி டூ ருபீஸ் மட்டும்தான். செம்ம சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு இதில் காட்டுறதை விட, வீடியோவில் காட்டுறதை விட நீங்கள் நேரில் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இதெல்லாம். மற்ற ஷாப்பில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thousand two hundred thousand hundred அந்த ரேஞ்சில் போட்டிருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் six twelve six twenty two இந்த ரேஞ்சஸில் இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் தான். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் பார்டர் வச்ச ப்ளவுஸ். அண்ட் முக்கியமாக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் சில்க் ரேஞ்சுக்கு ரொம்ப சாஃப்டான சாரீங்க. ஜரி ஒர்க் நிறையா இருக்கேன்னு அப்படியே ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்க வேணாம், ரொம்பவே சாஃப்டாக தான் இருந்துச்சு. அடுத்தது நம்ம பார்க்கறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு mango yellow and Fanta colour மிக்சிங்கில் ஒரு மாதிரி கோல்டன் கலருங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கோல்டன் எல்லோவில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கண்டிப்பாக அந்த சாரி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் டபுள் நைன் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம அழகான ஒரு காம்பினேஷன். அந்த கலர் காம்பினேஷன் முக்கியமாக அந்த பாடி கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நார்மலாகவே எனக்கு எல்லோனா ரொம்ப பிடிக்கும், நிறைய பேருக்கு தெரியும். அதுலேயும் இந்த ஒரு கலர் காம்பினேஷன் அப்படியே ப்ரைட்டாக ஒரு மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இதுதான் பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே கான்ட்ராஸ்டாக அப்படியே ரொம்ப கலர்ஃபுல்லான சாரீ அப்படின்னு சொல்லுங்க. செம்ம அழகாக இருக்குங்க. பார்க்க அவ்வளோ கிராண்டாக இருக்குது. பட் இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ கிராண்டா அப்படிங்கிற அளவுக்கு சூப்பராக இருந்தது. இது ஆக்சுவலாக நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருந்தது இந்த வீடியோவில் பார்க்குறத விட. ஸோ இதெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு வேறு எந்த ஷாப்லேயும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. ஸோ சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்பில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த ப்ளூ. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். செம்மையாக இருக்குது. நல்ல அழகான ஸ்கை ப்ளூ வித் அழகான ஒரு மஸ்டர்ட் ப்ரௌன் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். மஸ்டர்ட் ப்ரௌன் தான் உங்களுக்கு பல்லுவா வரும். பாடி ஃபுல்லாக ப்ளூ கலரில் வரும். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டுவெல் ருபீஸ் தாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வெறும் ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் இதுதான் உங்களுக்கு பாடி அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலரில் ஈக்குவல் பார்டர். பாடி ஃபுல்லாகவே அந்த ப்ளூவில் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சாண்டலில் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது ஒரு காட்டன் சில்க் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தாராளமாக ஒரு ஆஃபீஸ் வேற கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுள் ப்ளஸ் சாஃப்ட் காட்டன் அப்படிங்கிறதுனால வேர் பண்ண செம்மையாக இருக்கும். மார்னிங் டில் ஈவினிங் இதை நீங்கள் வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லைங்க, நான் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில ஃபியூ சாரீஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. கண்டிப்பாக அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது. அடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச டார்க் பர்பிளில் அழகான ஒரு சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்ல டார்க் ப்ளூ பார்டர் போட்ட மாதிரி அட்டகாசமான ஒரு சாரீங்க. பார்க்க வைர ஊசி சாரி மாதிரி இருக்குது பாருங்களேன். சிக்ஸ் not five rupees மட்டும்தான். பட் பயங்கர கிராண்டாக இருந்தது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள். அதுக்கான வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு ப்ரீவியஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய கலர்ஸ் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் இந்த கலர் காமிச்சிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.